இன்றைக்கி அக்கா உங்களுக்கு என்ன சமைச்சு காமிக்க போகிறேன்? பூரிக்கு தொட்டுக்க பூரி கிழங்கு. அது எப்படி செய்கிறது ஹோட்டல் ஸ்டைலில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். எல்லோரும் கவனமாக கேட்டுக்கணும், கவனமாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு எண்ணெயை நல்லா ஊற்றி காய வச்சுக்கிறோம். கொஞ்சம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு, அதையும் போட்டு அது நல்லா பொரியிற வரைக்கும் வறுக்கணும். அந்த கடலைப்பருப்பு வந்து செவக்கிற வரைக்கும் வறுக்கணும். அது நல்லா பொரிஞ்சு வரணும். அங்கிட்டு வந்து உருளைக்கிழங்கு பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். காலையில் ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு பிள்ளைகளுக்கு, அதனால் அங்கிட்டு அந்த வேலையும் ஓடிக்கிட்டு இருக்கு, இங்கிட்டு டிஃபனுக்கு இந்த வேலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. அக்காவுக்கு பல பல வேலைகள். காலையில் எந்திரிச்சா ஒரு டம்ளர் காஃபி குடிக்க நேரம் இல்லை, அப்படி அக்கா ஓடிக்கிட்டு இருக்கேன். நல்லா செவக்க அப்படி வறுத்து அப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு, அப்படி பெரட்டினா போதும். நல்லா செவந்துருச்சு. இப்போ என்ன செய்யணும்? வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக நறுக்கி வச்சுக்கணும். அதை தூக்கி போடுறோம். அதையும் போட்டு நல்லா வதக்கணும். அது வதக்கையிலேயே கொஞ்சம் உப்பு போட்டீங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும் வெங்காயம். அதில் கொஞ்சம் உப்பு, அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து அதில் போட்டாச்சு. அதையும் போட்டு நல்லா அப்படி வதக்கணும். நல்லா வெங்காயம் வந்து வதங்கணும். வதங்கிருச்சா? ஓரளவுக்கு நல்லா இருந்தால் உப்பு போட்டாச்சு. இப்போ சீக்கிரம் வெங்காயம் வதங்கிரும். நல்லா வதக்கு வதக்குன்னு போட்டு வதக்கிட்டு இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் அதில் போட்டுறணும். ஏன்னா அது நம்ம மிளகா பொடி அதெல்லாம் எதுவும் போட போகிறதுனால பச்சை மிளகா காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நல்லா போட்டு நல்லா அது வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் முன்னாடியே வந்து குக்கரில் உருளைக்கிழங்க வந்து வேக போட்டு எடுத்துக்கணும். அது தோலை ஃபுல்லாக நல்லா உரித்து அதை கொஞ்சம் நல்லா பிணைஞ்சு வச்சுக்கணும். ஒரு சில பேர் கட் பண்ணி கட் பண்ணி அப்படி போடுவாங்க முழுசாக. நான் வந்து கொஞ்சம் நல்லா மையாகவே பிணைஞ்சு தான் வச்சுருக்கேன். அப்போ தான் மசாலா கொஞ்சம் கெட்டி கொடுக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்றனால அது மாதிரி வச்சுருக்கேன்.
இப்போ இதுவும் நல்லா வதக்கியாச்சு. எல்லாமே நல்லா வதங்கி முடிச்சுட்டு நம்ம இப்போ இந்த உருளைக்கிழங்கு அதை நல்லா அதில் போட்டுறணும். வீடியோலாம் நல்லா இருந்துச்சுன்னா அக்காவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அக்காவுக்கு. அக்கா டெய்லி உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். நல்லா அப்படி சுருள சுருள ஒரு கிண்டு அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் அந்த கிழங்கு கிழங்குலாம் போட்டு நல்லா மசிச்சு கிண்டணும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் போட்டு நல்லா கிண்டிட்டு இதையும் நல்லா அப்படி சுருள சுருள ஒரு கிண்டு. அந்த மஞ்சத்தூள் வந்து எல்லா பக்கமும் நல்லா பரவுற மாதிரி ஒரு கிண்டு கிண்டி எடுத்துடணும். அப்படித்தான் அந்த மாதிரி கிண்டணும். இப்போ அக்கா எப்படி கிண்டியிருக்கேன் அது மாதிரி கிண்டணும். இப்போ கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். மசாலா எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு ரெண்டு மூணு கொதி நல்லா கொதிக்க விட வேண்டியதுதான். இதில் ஒரு சில பேர் கெட்டி கொடுக்குறதுக்கு கடல மாவை கரைச்சி ஊற்றுவாங்க, ஒரு சில பேர் பொட்டுக்கடல மாவை கரைச்சி ஊற்றுவாங்க. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக பொட்டுக்கடல மாவு கரைச்சி வச்சுருக்கேன். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சோண்டு. இதுவே கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ஏன்னா நான் கிழங்கு நல்லா மசிச்சு தான் வச்சுருக்கனால கிழங்கு கெட்டியாக தான் இருக்கும் கிரேவி. இன்னைக்கு சும்மா அந்த டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் அந்த பொட்டுக்கடல மாவை கரைச்சி வைக்க நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை ஊற்றி அது ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிக்க வேண்டியதுதான். இப்போ அதை நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதித்து ஓரளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு. இன்னும் நான் மாவு எதுவுமே கரைச்சி ஊற்றலை பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. முழு கிழங்கா போட்டால் இந்த அளவுக்கு வராது, நல்லா மசிச்சு போட்டால் இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துடும். இப்போ இந்த பொட்டுக்கடல மாவு கொஞ்சமாக தான் கரைச்சி ஊற்றிருக்கேன், ரொம்பலாம் இல்லை. அதையும் நல்லா அப்படியே ஒரு கிண்டு கிண்டி ரெண்டு கொதி கொதிக்க வேண்டியதான். இறக்குறப்ப இப்படி கொத்தமல்லி தூவி போட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதான். கம கம கமன்னு பூரி கிழங்கு ரெடி. சூப்பராக இருக்கும். அக்கா சொன்ன மாதிரியே செஞ்சிடணும். பிள்ளையெல்லாம் கேட்குங்க, வீட்டுக்காரெல்லாம், என்னப்பா வர வர சூப்பராக சமைக்கிறியே அப்படின்னு. எங்கள் அக்கா சொல்லி கொடுத்ததே நாங்கள் இப்போ சமைக்கிறோம், நீங்கள் எல்லோரும் சொல்லணும். அந்த அளவுக்கு இருக்கும் அக்கா சமையல். சிரிச்சுக்கிட்டே இருக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு.
ஆ பார்த்தீங்களா எப்படி கொதிச்சிருச்சு? ஆ கிரேவி ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணி போட்டுட்டு அதுக்கு அடுத்து இப்போ அக்கா உங்களுக்கு பூரி எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். நல்லா குட்டி குட்டியாக மாவை உருட்டி பிணைஞ்சு தேய்ச்சிக்க வேண்டியதேன். அப்படி அது மேலே அப்படி பொத்தி பொத்தி அப்படி எடுக்கணும். அங்கிட்டு ஒரு பெரட்டு, இங்கிட்டு ஒரு பெரட்டு, புசு புசு பூரி ரெடி. நல்லா புஸ்ஸுன்னு இருக்கா பூரி. இது மாதிரி பூரி சுடணும். எப்படி வருதுன்னு பாருங்கள். கரண்டி மேலே அப்படி லைட்டாக எண்ணெய் அப்படி அமுக்கி அமுக்கி எடுத்துட்டோம்னா அந்த பூரி புஸ்ஸுன்னு எந்திரிச்சு வந்துடும். நல்லா இருக்கா பூரி? செஞ்சு பார்க்கணும் நீங்களும். சூப்பரான பூரி ரெடி. அப்புறம் அக்கா கிழங்கு மட்டும் செஞ்சு காமிச்சாங்க, பூரி இல்லையே நீங்கள் எல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்காக தான் அக்கா உங்களுக்கு இப்போ பூரியும் செஞ்சு காமிச்சிட்டேன். இப்போ கிழங்கோடு சேர்த்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காமிப்பேன். நல்லா சூப்பராக வருதுல்ல பூரி. அவ்வளவுதான். இங்கிட்ட இங்கிட்ட அப்படி பெரட்டி போட்டு எடுத்தால் சூப்பரான பூரி ரெடி ஆயிரும். எத்தனை அக்கா பொரிச்சுக்கிட்டு இருக்கேன், ரெண்டு பொரிச்சு விடாமல் இத்தனை பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி பாருங்க. ரெண்டு தான் பொரிக்கலான்னு பார்த்தேன். சரி இன்னும் ஒரு டைம் வேறு ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கு. சரி பொரிச்சதும் பொரிச்சிட்டோம், நாளையும் சேர்த்து பொரிச்சு விட்ருவோம் அப்படின்னு அக்கா அதையும் சேர்த்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். ம் பார்த்தீங்களா சூப்பரான பூரி கிழங்கு ரெடி. அக்கா சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay bye.